அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். 60 வருடங்களுக்கு முன் சிங்கப்பூர் பின்தங்கிய நாடுகளில் ஒன்று, இன்று உலகின் முன்னேறிய நாடுகளில் ஒன்று. எப்படி இந்த அசுர வளர்ச்சி சாத்தியமாயிற்று? லீ குவான் you என்ற மனிதரின் கனவு, அதை நோக்கிய அவரது பயணம், விடாமுயற்சி, தடைகளை தகர்ந்தெறித்த சாமர்த்தியமும் புத்திசாலித்தனமும் எல்லாம் சிங்கப்பூர் என்ற சிறிய தீவை உலகமே வியந்து போற்றும் அளவிற்கு முன்னேறி இருக்கின்றது. சிங்கப்பூர் 1965இல் மலேசியாவில் இருந்து பிரியும் போது அதன் பிரதமராக இருந்த லீ குவான் you பின்தங்கிய நாடுகளின் வரிசையில் இருந்த சிங்கப்பூரை முன்னேறிய நாடுகளின் வரிசையில் கொண்டு வருவதுதான் லீயின் கனவாக இருந்தது. லீ குவான் you வெளிநாட்டு நிறுவனங்களை சிங்கப்பூருக்கு இழுத்து வருவதில் அதிக ஆர்வம் காட்டினார். வாருங்கள், எங்கள் நாட்டில் வந்து தொழில் தொடங்குங்கள் என்று அழைத்தால் வெளிநாட்டு நிறுவனங்கள் வந்து விடுமா என்ன? அந்நிய நிறுவனங்களை ஈர்ப்பதற்கு என்ன செய்வது என்று யோசித்தார். முதலில் தேவை நிலையான அரசு, அடுத்து ஊழலில்லாத அரசு நிர்வாகம் கண்டிப்பாக தேவை என்பதை அவர் நன்கு உணர்ந்திருப்பார். குறைவான ஊதியம் கொண்ட தொழிலாளர்கள் என்று அந்நிய நிறுவனங்களை ஈர்க்காமல் நன்கு பயிற்சி அளிக்கப்பட்ட ஊழியர்கள் என்று பலத்தை கொண்டு உலக நிறுவனங்களை கவர்ந்தார் லீ குவான் you. சிங்கப்பூரில் நாம் தாராளமாக தொழில் தொடங்கலாம் என முதலீட்டாளர்கள் மனதில் எண்ணம் ஏற்படுத்துவதற்கு புத்திசாலித்தனமாக சில திட்டங்களை தீட்டினார். வெளிநாட்டு நிறுவனங்கள் உயர் அதிகாரிகளை சிங்கப்பூரை வந்து பார்வையிடுமாறு அழைப்பு விடுப்பார். அந்த அதிகாரிகளை விமான நிலையத்திலிருந்து ஓட்டலுக்கு அழைத்துச் செல்வார். ஓட்டலில் இருந்து லீ குவான் you அலுவலகத்துக்கு அழைத்துச் செல்வர். இந்த இடங்களை இணைக்கும் சாலைகள் மிக நேர்த்தியாகவும் சுத்தமானதாகவும் அமைக்கப்பட்டிருந்தன. அந்த பகுதிகள் புல்வெளிகள் நிறைந்ததாகவும் அதிக மரங்கள் கொண்டதாகவும் பசுமையாகவும் வைக்கப்பட்டிருந்தன. இவற்றை பார்க்கும் வெளிநாட்டு உயர் அதிகாரிகள் மனதில், அட, சிங்கப்பூர் இவ்வளவு பசுமையாக இருக்கிறதே, இங்கு கண்டிப்பாக நாம் தொழில் தொடங்க ஏற்ற இடம்தான் என்ற எண்ணம் அவர்களுக்கு தோன்றின. உண்மை என்னவென்றால் வெளிநாட்டினவரை கவருவதற்காகத்தான் அந்த பகுதிகளை மட்டும் முதலில் கவனத்தில் எடுத்து கொள்ளப்பட்டு பசுமையானதாகவும் சுத்தமானதாகவும் மாற்றப்பட்டது. இந்த யுக்தியும் நல்ல பலன்களை கொடுத்தது. அதன் பின் ஏற்பட்ட வளர்ச்சியால் பெரும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு ஒட்டுமொத்த சிங்கப்பூரும் சுத்தமானதாகவும் பசுமையானதாகவும் மாற்றியமைக்கப்பட்டது. நம் நாட்டில் எந்தவித இயற்கை வளங்களும் இல்லையே, நம்மால் என்ன செய்ய முடியும் என்று லீ கன்னத்தில் கை வைத்து கொண்டு உட்கார்ந்து விடவில்லை. புத்திசாலித்தனமான தீர்வுகளை கண்டுபிடித்தார். ஒரே திசையில் சிந்திக்காமல் கொஞ்சம் மாறுபட்டு சிந்தித்ததோ என்னவோ, அவரால் அந்த வெற்றியை அடைய முடிந்தது. நம்மாலும் புத்திசாலித்தனமாகவும் தீர்வுகளை கொண்டு கண்டுபிடித்து அதை பின்பற்றி நடத்த இயலும். நாமும் நம் வீட்டையும் நாட்டையும் உயர்த்த பாடுபடலாம். இதுபோன்று ஒவ்வொருவருக்கும் இந்த எண்ணம் வந்தால் அனைவரும் இந்த நாட்டை முன்னேற்றமும் வீட்டையும் முன்னேற்றமும் அடைய இது ஒரு சிறந்த வழியாக இருக்கும். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வாழ்க வளமுடன்.